அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வனுஸல்லி வனுஸல்லிம் அலா ரசூலில் கரீம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். قال الله تعالى وَلُعِنُوا بِمَا قَالُوا وقال أيضا فأثابهم الله بِمَا قالوا. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பாசத்திற்குரிய மூமின்களே, புனிதம் நிறைந்த ரமதானுடைய மாதத்திலே அல் குர்ஆனுடைய வசனங்களை தினசரி நாம் இந்த ரமதானினுடைய இரவினுடைய தொழுகையிலே கேட்டு வருகிறோம். இன்றைக்கு சூரா அல் மாயிதா என்கின்ற அத்தியாயம் நிறைவாக ஓதி முடிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சமயத்திலே இந்த அல் மாயிதா அத்தியாயத்திலே ரெண்டு முக்கியமான வசனங்களை பற்றி, அது நம் வாழ்வோடு எவ்வளவு தூரம் தொடர்பு படுக்கப்பட்டிருக்கிறது என்பதை பற்றியும் நாம் இப்பொழுது தெரிய போகிறோம். அதற்கு முன்பாக நாம் தாயின் வயிற்றிலிருந்து வெளியே வரும்பொழுது நமக்கு பேசவும் தெரியாது, எந்த மொழியும் தெரியாது. அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்கிறான், வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஆ. உங்களை அல்லாஹ் தான் உங்கள் தாயின் வயிற்றிலிருந்து வெளியாக்கினான், உங்களுக்கு எதுவுமே தெரியாது. வஜஅல லக்கும் ஸம்அ வல் அப்சார வல் அஃபீதா. அவனே செவிப்புலனை கொடுத்தான், பார்வை திறனை கொடுத்தான், சிந்திக்கும் ஆற்றலை கொடுத்தான். இப்போ வெளியே வந்ததுக்கு பின்னாடி தான் மனுஷன் ஒரு கட்டத்துக்கு பின்னாடி அவன் சார்ந்திருக்கிற அவன் தாய், அவனுடைய சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் சார்ந்திருக்கக்கூடிய மொழியிலே அப்படியே அவன் பேச துவங்குகிறான் இல்லையா? அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலக்கல் இன்சான் அல்லமஹுல் பயான். அந்த அத்தியாயத்தினுடைய துவக்க வசனங்களை பாருங்கள். ரஹ்மான் ஆகிய அல்லாஹ் அவனே குர்ஆனை கற்றுக் கொடுத்தான், மனிதனை அவன்தான் படைத்தான், அவனுக்கு பேசுவதற்கும் அவன்தான் கற்றுக் கொடுத்தான். பேச்சு என்பது மனித வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். வாயை திறந்து பேசியா பேசினாதான் ஏன் வாழ முடியும் சொல்றாங்களா இல்லையா? இப்படி ஊமையா இருந்தா எல்லாரும் உன்னை ஏமாத்திட்டு போயிடுவான். பேச்சு என்பது ரொம்ப முக்கியமானது. சொல்வார்கள், தமிழில் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள், ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். அதுதான் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ரெண்டு வசனங்களிலிருந்து வரக்கூடிய செய்தி. முதல்ல ஒரு செய்தி சொல்றேன். ஒரு மன்னர் இருந்தார் ஒரு ஊர்ல. அந்த மன்னர் ராத்திரி ஒரு வினோதமான கனவு பார்த்தார். என்ன கனவு பார்த்தாரு? ஏதோ தன்னுடைய பல்லு எல்லாம் உடஞ்சி டப டபன்னு உழுது. தன்னுடைய பல்லு மொத்த பல்லும் உடஞ்சி கீழே விழுந்துருச்சு. இதுதான் கனவு. மறுநாள் எந்திரிச்சோன்னா அவருக்கு பெரிய கஷ்டம், பெரிய வலியா இருக்குது. மொத்த பல்லும் ஏதோ ஒரு பல்லு விழுந்துச்சு, ரெண்டு பல்லு விழுந்துச்சு பரவாயில்ல, மொத்த பல்லும் விழுந்த மாதிரி கனவு பார்த்தோன்னே இந்த கனவுக்கு விளக்கம் தெரிஞ்சவங்க யாரா இருக்காங்களப்பா கூப்பிடுங்கப்பா அப்படின்னாரு. ஒருத்தர் வந்தார். இந்த மாதிரி நான் கனவு பார்த்தேன், இதுக்கு என்ன விளக்கம்னு நீ நினைக்கிற? ஐயோ மன்னா, இப்படி ஒரு கனவா? நீங்க உயிரோடு இருக்கும் போதே உன் சொந்தக்கார பையன் உங்க உறவுகள் எல்லாம் செத்து போயிடுவான், அது எல்லாத்தையும் நீ கண்ணால பார்ப்ப. உன் உயிரோடு இருக்கும்போதே உன்னை சுத்தி இருக்கக்கூடிய உறவு சொந்தம் எல்லாம் இறந்து போயிடும், அதை எல்லாத்தையும் நீ கண்ணால பார்க்க போற. இதுதான் இந்த கனவு தரக்கூடிய விளக்கமாக எனக்கு தெரியுது. மன்னருக்கு வந்துச்சு கோவம். நான் உயிரோடு இருக்கும்போது என் சொந்தக்காரன் செத்து போவான்ற செய்தியை இவ்வளவு கர்ண கொடூரமா சொல்றானே, இவனை பிடிச்சி தண்டனை கொடுங்கன்னா, இவனுக்கு பனிஷ்மெண்ட் பயங்கரமா கொடுங்கன்னா. அடுத்து வேற யாராவது இருக்காங்களா இந்த கனவுக்கு விளக்க சொல்றதுன்னு கூப்பிட்டான். ஒருத்தன் வந்தான். வந்து சொன்னா, மன்னா அந்த கனவுக்கு விளக்கமாக எனக்கு ஒன்று படுது, நீங்க நிறைய நாள் வாழ போறீங்க போல தெரியுது. உங்க குடும்பத்திலேயே, நல்ல வார்த்தை கவனிங்க, உங்க குடும்பத்திலேயே அதிகமான ஆயுள் கொடுக்கப்பட்டவர், நீண்ட நாட்கள் வாழக்கூடியதாக இந்த கனவு எனக்கு உணர்த்துவதாக தெரிகிறது என்று சொன்னார்.
மன்னனுக்கு சந்தோஷமா போச்சு. ரொம்ப சந்தோஷம்யா, நீ சொன்ன கனவுனுடைய விளக்கம் எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு அப்படின்னு சொல்லி அவனுக்கு நிறைய பரிசெல்லாம் கொடுத்து அனுப்புனார். நீங்க கொஞ்சம் யோசிங்க, ரெண்டுமே ஒண்ணுதான், ரெண்டு விளக்கமே ஒண்ணுதான், சொன்ன முறை தான் வித்தியாசம். அவன் உன் குடும்பத்துல எல்லா பையனும் செத்து போயிருவான், நீ மட்டும் உயிரோடு இருப்ப, எல்லாத்தையும் நீ பார்க்க போறேன்னு சொல்லி நெகட்டிவா சொன்னான். ரெண்டாவது உள்ளவன் அதே செய்தி தான் கொஞ்சம் பாசிட்டிவா சொன்னான். நீ நிறைய நாள் வாழ போற, குடும்பத்திலேயே ரொம்ப வயசு நீ தான் வாழ அப்படின்னா என்ன அர்த்தம்? அதனுடைய நேர் மாற்றம் என்ன? குடும்பத்துல எல்லாம் செத்து போயிரா நீ தான், அதான் அர்த்தம். நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? பல இடங்களிலே நான் பார்ப்பதுண்டு, அதையெல்லாம் நான் கவனிப்பேன். அனுமதி பெற்று உள்ளே வாருங்கள் என்று சில இடத்திலே போட்டிருப்பார்கள். இன்னும் சில இடத்துல மூஞ்சில அடிச்ச மாதிரி ஒரு வார்த்தை போட்டிருப்பான் பாருங்க, அனுமதி இல்லாமல் உள்ளே வராதே. இந்த வார்த்தைக்கும் அந்த வார்த்தைக்கும் ரொம்ப பெரிய டிஃபரெண்ட்லாம் கிடையாது, ஒரே கருத்து தான். ஆனா அதை சொல்லக்கூடிய முறை. பள்ளிக்கூடத்துல மாணவர்களை பெரும்பாலும் ஆசிரியர்கள் இப்படி திட்டுவதுண்டு, மாடு மாடு மாடு, ஏதாவது ஏறுதா மாடு உனக்கு மண்டையில அப்படின்னு திட்டுறதுண்டு. ஆனால் அதே கொஞ்சம் சாதுரியமாக கொஞ்சம் புத்திசாலித்தனமான வகுப்பு ஆசிரியர்கள் இப்படி சுத்துவார்கள். என் பிள்ளை எல்லாம் பசு கண்ணுக்குட்டி மாதிரி என் பிள்ளைகள், ரெண்டு வித்தியாசம் இல்லையே, பசுனாலும் ஒண்ணுதான் மாடுனாலும் ஒண்ணுதான். ஆனா சொல்ற விதத்துல அது அப்படியே உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய விதத்துல இருக்கும் இல்லையா? அப்படித்தான் பேச்சு வார்த்தை எப்படி நாம் வெளிப்படுத்துகிறோமோ அந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும். அல் குர்ஆனிலே இன்று ஓதப்பட்ட மாயிதா அத்தியாயத்தில் ரெண்டு விஷயம் சொல்றான் அல்லாஹ். முதல் ஆயத் 64வது ஆயத்திலே அல்லாஹ் சொல்கிறான், வலுஇனு பிமா காலு, அவர்களின் பேச்சே அவர்களுக்கு சாபத்தை கொடுத்தது. இது ஒரு வசனம். பின்னணி என்னன்னு சொல்றேன். 85வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஃபஅஸாபஹுமுல்லாஹு பிமா காலு, அவர்களின் பேச்சே அவர்களுக்கு நிறைய நன்மையை கொடுத்துச்சு, நிறைய நன்மையை கொடுத்துச்சு. முதல்ல சொல்றான் அல்லாஹ், அவர்களின் பேச்சு தான் அவங்க சாபத்துக்கு அழிவுக்கு காரணம். அடுத்து ஒரு சில வசனங்களுக்கு பின்னாடி சொல்றான், அவங்க பேச்சு தான் அவங்களுடைய நன்மைக்கு காரணம், சொர்க்கத்தை அடைவதற்கு அவங்க பேச்சு தான் காரணமாச்சு. எந்த பேச்சு அவர்களுடைய சாபத்துக்கு காரணமாச்சு அப்படின்னா, நபி அல்லாஹுவை பார்த்து அந்த யூத கூட்டங்கள் சொன்னது, வகாலத்தில் யஹூது யதுல்லாஹி மக்தூலா, யூதர்கள் சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய கரம் இருக்கிறதே அது கஞ்சத்தனமான கையி, யாருக்கும் விரிஞ்சிலாம் கொடுக்க மாட்டான் அப்படின்ற மாதிரியான வார்த்தையில ரொம்ப இழிவுபடுத்தி அல்லாஹ்வை அவர்கள் பேசினார்கள். இந்த பேச்சு தான் அவர்களுடைய சாபத்திற்கு, அவர்கள் மீது உலக அழிவு நாள் வரை வரக்கூடிய மக்கள் சபிப்பதற்கு அது காரணமாக ஆனது. ஆனா ஒரு கூட்டம் பேசியது இறைவனுடைய இந்த ஓரிரையை விட்டு கொஞ்சம் ஒதுங்கி இருந்தவர்கள். ஆனால் அவர்களுடைய பேச்சு ரொம்ப தெளிவா இருந்துச்சு. ரப்பனா, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நஜ்ஜாஷி என்ற ஒரு நாடு இருந்த அபிசீனியா, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மன்னர் பேசிய வார்த்தை இது. என்ன சொன்னார் அவர்? திருக்குர்ஆனோட வசனங்கள் எல்லாம் ஓதி காண்பிக்கப்படுது அவருக்கு முன்னால். அந்த வசனங்கள் ஓத ஓத அவர் அப்படியே கண் கலங்கி அழுதார். அழுது விட்டு சொன்னார், இறைவா எங்கள் பாவத்தை மன்னித்து விடு, ஷாஹிதீன்கள் உன்னை ஒருவன் என்று ஏற்று உன் தூதரை நபி என்று ஒத்துக்கொள்ளக்கூடிய மக்கள் கூட்டம் எதுவோ அங்க அதிலே எங்களையும் சேர்த்து விடு என்று சொன்னார்கள். இப்படியான வார்த்தைகளையும் சொன்னார்கள். இந்த வார்த்தையை சொன்னதினாலே அல்லாஹு தாலா அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தையும் உயர்தரமான சொர்க்கத்தையும் அவர்கள் உள்ளபடியே ஆள் மனதிலிருந்து இந்த வார்த்தையை சொன்னதினாலே அவர்களுக்கு உயர்ந்த கூலியும் அந்தஸ்தும் சொர்க்கமும் உண்டு என்று அல்லாஹ் பிந்திய வசனங்களிலே சொன்னான். ஒரு வார்த்தை தான் அவர்களுக்கு சாபத்தையும் வாங்கி தந்தது, ஒரே வார்த்தை தான் அவர்களினுடைய அந்தஸ்தையும் உயர்த்தி அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெற்றது. எனவே வார்த்தை கவனம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஇன்னல் அப்தல யதகல்லமு பிக்கலிமா மின் ரிதுவானில்லா. சில மனிதர்கள் சில நேரங்களிலே சில பேச்சு பேசுறாங்க, அவங்களுக்கு தெரியாது, ஆனா அல்லாஹ்வுடைய திருப்தியை அந்த பேச்சு பெற்றுக் கொடுத்துரும், அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெற்று தந்துவிடும். பெற்று தந்து அல்லாஹ்விடத்திலே அந்த மனிதனுடைய அந்தஸ்தை அந்த ஒரு வார்த்தையே பேச்சை உயர்த்தி எங்கேயோ கொண்டு போயிடும். அதுக்கு நேர் ஆப்போசிட்டா சொன்னாங்க. அதே மாதிரி சில மனிதர்கள் சில பேச்சு பேசுறாங்க, அந்த பேச்சு ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை தான், ஆனா அல்லாஹ்வுடைய கோபத்துக்குரிய பேச்சாயிரும். அதனால என்ன ஏற்படும்? அல்லாஹ்வுடைய கோபமும் ஏற்படும். அதனால் நரகத்திற்கு அவன் செல்வதற்கும் அந்த பேச்சையும் அந்த வார்த்தையும் காரணமாகி போய்விடும். எனவே நல்ல பேச்சை பேச வேண்டும், நல்லதாக பேச வேண்டும். நிறைய பேசுவதானாலும் சரி, குறைவாக பேசுவதானாலும் சரி, பேசக்கூடிய விஷயம் நல்லதாக அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை பெற்றதாக இருக்க வேண்டும் என்பதை நமக்கு இந்த குர்ஆனுடைய வசனங்கள் எல்லாம் அழகாக எடுத்துச் சொல்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நமக்கு வரலாறுகளை படிக்கிற பொழுது ஒரு செய்தி நமக்கு ஞாபகத்தில் வரும். பிலால் அப்படின்னு நீங்க உங்களுக்கு நான் சொன்னேன்னு வச்சுங்களேன், உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? அவர் சொன்ன ஒரு வார்த்தை உங்களுக்கு காதுல வந்து ஒலிக்கும். என்ன வார்த்தை? அஹதுன் அஹதுன் அஹதுன். பிலால் என்று சொன்னால் அவருடைய அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதினாலே அவர் பட்ட சிரமங்களின் நேரத்திலே அவர் அந்த மண்ணிலே கடந்து புரட்டி போடப்படுகிற அந்த சமயத்திலே அவர் சொன்ன ஒரு வார்த்தை, அல்லாஹ் ஒருவன் ஒருவன் ஒருவன். பிலால் என்ற பெயரை சொன்னாலே அவர் சொன்ன அந்த வார்த்தை நமக்கு கவனத்தில் வருகிறதா இல்லையா? இந்த மாதிரி சில விஷயங்களை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அல்லாஹு தாலா நாளைக்கு மறுமையில ரெண்டு அணியை நிப்பாட்டிருப்பானா அல்லாஹ்வுடைய அந்த சன்னிதானத்தில். ரெண்டு லைன் நிற்கும், ரெண்டு லைன். ஒரு லைன் வந்து நரகத்திற்கு போகக்கூடிய கியூ, இன்னொரு லைன் இருக்குதா அது சொர்க்கத்திற்கு போகக்கூடிய அணி. இப்ப அல்லாஹு தாலா பார்த்துக்கிட்டே இருந்து அதனுடைய பொறுப்பாளர் அதில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை கூப்பிட்டு, இந்த நரகத்திற்கு போகக்கூடிய அணியில ஒருத்தன் நிக்கிறானே, அவனை நான் ரொம்ப பார்த்து அறிமுகமான மாதிரி தெரியுது, அவனை ஏன் அந்த இடத்துல விட்டுருக்கீங்க? அவன் அங்க நிக்க வேண்டிய ஆளே கிடையாது, சொர்க்கத்தின் அணியில நிற்க வேண்டிய ஆளு அப்படின்னு அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே சொல்லுவான். ஜிப்ரீல் சொல்லுவார், யா அல்லாஹ், அவருடைய வாழ்க்கையிலே கொஞ்சமும் நன்மையே இல்லையே, ஏதாவது கொஞ்சம் நஞ்ச நன்மை இருந்தா தானே தூக்கி அவரை வந்து சொர்க்கத்தினுடைய அணியில நிப்பாட்ட வைக்க முடியும், எதுவுமே இல்லையே, நன்மையே இல்லையே. இல்ல இல்ல, நீங்க அவன்கிட்ட போய் பேசுங்க, அவன்கிட்ட போய் நீங்க பேசுங்க, ஏதாவது உன் வாழ்க்கையில செஞ்சிருக்கியா, ஏதாவது சொல்லிருக்கியா, கொண்டிருக்கியா அப்படின்னு போய் கேளுங்க, அவன் சொல்லுவான் பாருங்க என்று அல்லாஹ் சொல்லி ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை அனுப்பி வைத்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நேரா போனாங்க, அந்த கியூல நின்னார் அவரு, நரகத்துக்கு போகக்கூடிய வழி அது. அவரை கூப்பிட்டு, ஏப்பா உன் வாழ்க்கையில ஏதாவது நன்மை செஞ்சிருக்கியா அப்படின்னு கேட்பாங்க. அவன் சொல்லுவான், ஒண்ணுமே எனக்கு செஞ்ச மாதிரி நான் நினைப்பே இல்லை, ரம்ஜான்ல கூட பள்ளிவாசலுக்கு ஒதுங்குற மாதிரி எந்த சிந்தனையும் இல்லை. இல்ல கொஞ்சம் ஏதாவது யோசிச்சு பாரு, எப்பவாவது ஏதாவது சொல்லியிருக்கியா, ஏதாவது செஞ்சிருக்கியா, யோசிச்சு பாரு. உடனே அவன் சொல்லுவான், எனக்கு ரெண்டே ரெண்டு வார்த்தை மட்டும் சொன்ன ஞாபகம் எனக்கு இருக்குது, ரெண்டே ரெண்டு வார்த்தை. என்ன என் வார்த்தை சொன்னேன்? அல்லாஹ்விடத்திலே உளப்பூர்வமாக அந்த வார்த்தையை நான் சொன்னேன். என்ன வார்த்தை சொல்லு? யா ஹன்னான் யா மன்னான், இதுதான் நான் சொன்ன வார்த்தை. யா ஹன்னான் யா மன்னான், இந்த வார்த்தையை நான் சொல்லியிருக்கிறேன். சரி, அல்லாஹ் ஹன்னானும் அல்லாஹ் மன்னானும் உனக்கு எப்படி தெரியும்? ஹன்னான் என்றால் அதிகப்படியான இரக்கம் உள்ளவன் என்று பொருள், மன்னான் என்றால் அதிகப்படியான உபகாரம் செய்யக்கூடியவன் என்று பொருள். உனக்கு எந்த அடிப்படையில் நீ சொன்ன அப்படின்னு கேட்கும் பொழுது, உள்ளபடியே உலகத்துல அல்லாஹ்வை தவிர்த்து உள்ளபடியே 100% அந்த இரக்கத்தை யாரால் தான் தர முடியும்? அல்லாஹ்வை தவிர்த்து 100% எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உபகாரத்தை யாரால் தான் செய்ய முடியும்? இந்த நம்பிக்கையில் தான் அந்த அல்லாஹ்வை நான் அழைத்தேன் என்று அவன் சொல்லுவான். உடனே அந்த வாங்கிட்டு நேரா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் வருவாங்க. யா அல்லாஹ், ரெண்டு வார்த்தையை அவன் சொல்லியிருக்கான், அவன் ஹன்னான் மன்னான் சொல்லியிருக்கான். அவன் இந்த கேட்ட அவன் ரொம்ப புலகாங்கிதம் அடைந்து சொல்றான், அல்லாஹ் விட்டா ஹன்னான் கிடையாது, அல்லாஹ் விட்டா மன்னான் கிடையாது அப்படின்னு சொல்றான். உடனே அல்லாஹ் சொன்னா, இதுக்காண்டி தான் நான் சொன்னேன், அவன் அந்த லைன் நிக்க வேண்டிய ஆள் கிடையாது, அவன் இந்த லைனுக்கு வரணும், அவனை தூக்குங்க. அந்த வார்த்தை அவன் சொன்னான்றதுக்காண்டி தூக்குங்க ஆளை, இந்த லைனுக்கு கொண்டு வாங்க என்று அல்லாஹ் சொல்லுவான். ஹஸரத் ஜிப்ரீல் அங்கே போய் அவரை கையை பிடித்து கூட்டி சொர்க்கத்தினுடைய அணியிலே கொண்டு வந்து நிப்பாட்டுவார்கள் என்ற செய்தியை ஹதீதுகளிலே நாம் பார்க்கிறோம். இங்க நாம் கவனிக்க வேண்டியது, அவன் சொன்ன வார்த்தை தான் அவனை நரகத்தின் அந்த அணியிலிருந்து காப்பாற்றியது. ஏதோ சில நேரத்திலே நாம் உளப்பூர்வமாக சில வார்த்தைகளை சொல்லுவோம், அதனுடைய வேல்யூ என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனா அதனுடைய வேல்யூ அல்லாஹ் தஆலா காண்பிக்கும் பொழுது, அல்லாஹ் இதுக்கு இவ்வளவு பெரிய மகிமை என்றால் என் வாழ்க்கையில நான் எத்தனை தடவை சொல்லியிருப்பேன், எத்தனை தடவை நான் இதை மிஸ் பண்ணியிருக்க மாட்டேன் என்று மனிதர்களாகிய நாம் நினைக்கக்கூடிய சூழலுக்கு அல்லாஹ் கொண்டு வந்து நிப்பாட்டுவான். எனவே சில வார்த்தைகள் நம்முடைய அந்தஸ்தையே உயர்த்திவிடும். வேறு சில வார்த்தைகள் இருக்கிறது நம்முடைய அல்லாஹ்வுடைய கோபத்தை பெற்று தந்துவிடும். அதாவது ஆயிஷா அம்மா ஒரு நாள் பேசிட்டு இருந்தாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட பேசிட்டு இருக்கும்போது சஃபியா அம்மாவை பத்தி ஒரு செய்தி வந்துச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள்ல சஃபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கொஞ்சம் குள்ளமா இருப்பாங்க. கொஞ்சம் குள்ளமா, குள்ளம், ஹைட்டு, குண்டு, ஒல்லி, கருப்பு, சிகப்பு, வெள்ளை, அதெல்லாம் நாம வந்து டிசிஷன் பண்றதா, முடிவு எடுக்கிறதா? வயிற்றுக்குள்ள இருக்கும்போது நாம முடிவு எடுக்கிறோம், அல்லாஹ் முடிவு எடுக்கிறான், வெளியே தள்ளுறான். இவன் வெளியே வெளுத்தவன், இவன் கொஞ்சம் நிறம் கொஞ்சம் மாநிறம், இவர் கொஞ்சம் நீளமானவர், இவர் கொஞ்சம் குள்ளமானவர், அல்லாஹ் முடிவு எடுக்க. தோற்றம் என்பது அல்லாஹ் தருவது. அப்ப ஹஸரத் சஃபியா அம்மா கொஞ்சம் குள்ளமா இருப்பாங்க. ஆயிஷா அம்மா அடுத்து ஹஸரத் ரசூலுல்லாஹ் சஃபியா அம்மா விஷயமா ஏதோ பேசிட்டு இருக்கும் பொழுது ஆயிஷா அம்மா கொஞ்சம் ரோஷம் வந்து போச்சு. ஆமா ஆமா, அவங்க தானே, அந்த குள்ள கத்திரிக்காய் தானே, நம்ம சொல்லுவோம்ல, அந்த குள்ள கத்திரிக்காய் தானே அப்படின்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை சொன்னாங்க. கவனிங்க அந்த வார்த்தையை. லவ் குல்தி கலிமத்தன் லவ் முசிஜத் பிமாஇல் பஹரி லமஸஜத்துஹு. அந்த பெண் இல்லாத போது அந்த பெண்ணை பற்றி நீங்கள் என்ன சொன்னீர்கள்? குள்ள பெண்மணி என்று சொன்னீர்கள். இந்த வார்த்தை எவ்வளவு தூரம் மோசமான வார்த்தைன்னா, இந்த வார்த்தையில எவ்வளவு தூரம் நஞ்சு இருக்கு அப்படின்னா, கடல்ல தூக்கி இந்த வார்த்தையை போட்டா கடல் தண்ணியே நாசமா போயிடும். மொத்த கடல் தண்ணியுமே வம்பாய் போய்விடும், வீணாய் போய்விடும். அந்த அளவுக்கு கெட்ட வார்த்தை இது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்தார்கள். இங்க நிப்பாட்டிட்டு நான் என்னைய கேட்கிறேன், நம்ம எல்லாரும் நாமே நம்ம கேட்டுக்குவோம். இருக்கிற குட்டை என்ற பெண்மணியை அந்த குள்ளமாக இருக்கிறார்கள் என்பதனாலே அந்த குள்ள பெண்மணி தானே என்று ஹஜ்ரத் ஆயிஷா அம்மா பேசிய வார்த்தையே கடல் நீரை வீணடித்து விடும் என்றால் நம்ம வாழ்க்கையில எத்தனை வார்த்தை பேசுறோம், என்னென்னலாம் பேசுறோம், தெரியாதது எவ்வளவு பேசுறோம், ஒரு மனிதனுடைய உள்ளத்தை காயப்படுத்துகிற வார்த்தை எவ்வளவு பேசுறோம். அல்லாஹ் அக்பர். நோன்பில் கூட நிப்பாட்டுவதில்லையே, நோன்பில் கூட பலாய்கள் நம்மை விட்டு போவதே இல்லையே. அதிலும் குறிப்பா பாருங்க, நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த இஃப்தார்ல வந்து உட்கார்ந்துட்டு பலா நடக்கும். இஃப்தார்ல எல்லாம் நோன்பு திறக்க உட்கார்ந்துருப்போம், அங்கிட்டு இங்க அங்கிட்டு இங்க அங்க அங்க இருந்து இங்க அப்படி பலாய் பேசிட்டு இருப்பாங்க. கேட்டியா செய்தி என்னைக்கு என்னன்னு கேட்டியா, அது என்னன்னு கேட்டியா? அன்பர்களே, நோன்பு நேரத்திலே நோன்பை பாலடிக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? தேவையில்லாத பேச்சு.
அடுத்தவங்களை வம்பு கேட்கிற பேச்சு நோன்பையவே வீணாக்கிறோம், அது வேஸ்ட். அந்த நோன்புனால என்ன புண்ணியமும் கிடையாது. ரசூல் சொன்னாங்க, இன் ஷாத்தமஹு அஹதுன் அவ் காத்தலஹு ஃபல்யகுல் இன்னி இம்ரஉன் சாயிம். யாராவது உங்களை வம்புக்கு வந்து இழுக்கிறாரு, வீணா வாதம் பேச வாங்க, ஏதாவது பேசுவோம், யாரை பத்தியாவது பேசணும்னு கூப்பிட்டாருன்னா நீங்க என்ன சொல்லணும் தெரியுமா? நான் நோன்பாளின்னு சொல்லணும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு உண்மையான நோன்பாளி யாரை பத்தியும் பேச மாட்டார், தேவையில்லாத பேச மாட்டார், பலாய் பேச மாட்டார். அப்படி பேசுவதன் மூலமாக என்ன அர்த்தம்? அவருடைய நோன்பை அவரே உடைச்சுக்கிறாரு. அப்ப வெறுமனே அவர் பசியா இருக்காரு, அவ்வளவுதான். வெறுமனே அவர் தாகத்தோடு இருக்காரு, அவ்வளவுதான். பகலெல்லாம் அவர் பசியோடும் தாகத்தோடு இருக்காரு. அந்த நோம்புனால ஒரு புண்ணியமும் கிடையாது. நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நண்பர்களே, யதார்த்தமான நாட்களிலேயே நாம் வார்த்தைகளை கவனிக்க வேண்டும் என்றால் நோன்பு நாட்களிலே, நோன்பினுடைய மாதத்திலே, அந்த இரவிலே, அந்த பகலிலே எவ்வளவு தூரம் நாம் கவனிக்க வேண்டும். சொல்லிக்குவாங்க, இப்படியாவது சொல்லிக்குவாங்க, நோன்பு மாசத்துல என்ன போட்டு பேசுற, இருந்தாலும் கேட்டுக்கோ இந்த செய்தியை, நோன்புல பேசக்கூடாது, இருந்தாலும் நான் சொல்றேன் ஒரு கதையை கேட்டுக்கோ, மனசு தாங்காது, அதை சொல்லி ஆகணும் இல்லையா? எனவே வார்த்தை என்பது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு வார்த்தை உங்களை அல்லாஹ்வின் திருப்திக்கும் கொண்டு போய் நிப்பாட்டும், அதே ஒரு வார்த்தை தான் அல்லாஹ்வின் கோபத்திற்கும் கொண்டு போய் நிப்பாட்டும். எனவேதான் தமிழில் அழகாக சொல்லி வைத்தான், ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். வார்த்தைகளை கவனத்தோடும் அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்தை பெற்றுத் தரக்கூடிய விதத்திலும் நம்முடைய பேச்சுகள் அமைய வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.